சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா சாப்பிடுவாங்க, மத்தியானம் நைட் நல்லா சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே படுக்க போயிடுவாங்க. இது எதனால் வருது? லோ பிபியா, லோ சுகரா, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இதே மாதிரி ஹெவியாக சாப்பிட்டோன்னே சுகர் மேலே ஃபுல்லாக ஏறும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. V.S. Natarajan, முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கிற டாபிக் வந்து ஒரு காமன் டாப்பிக்கு, காமன் ப்ராப்ளம் தான். சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா சாப்பிடுவாங்க, மத்தியானம் நைட் நல்லா சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே படுக்க போயிடுவாங்க. படுத்துட்டு நல்ல ஒரு 1 hour 2 hours நல்லா தூங்கிடுவாங்க. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு வருவாங்க. அவங்களால கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண முடியாது, சாப்பிட்ட உடனே போய் படுத்துருவாங்க. இது எதனால் வருது? லோ பிபியா, லோ சுகரா, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து சாப்பிட்ட உடனே பிபி குறையும். யாராக இருக்குன்னா பிபி மாத்திரை எடுத்தவங்களுக்கு, ப்ளட் ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு, ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு சொல்லுவோம். அதை மத்திய நரம்பு மண்டலம் சரியாக ஒர்க் பண்ணலைன்னா இந்த மாதிரி ஃபாலோ பிபி வரும். ஸோ 3 கண்டிஷனில் பிபி உள்ளவங்களுக்கு, பிபி மாத்திரை எடுத்தவங்களுக்கு, ஆட்டோனாமிக் நர்வஸ் டிஸ்ஃபங்க்ஷன், மத்திய நரம்பு மண்டலம் சரியாக செயல் பண்ண வரும். இப்போ அது என்ன, இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? இது வந்து போஸ்ட் பிராண்டியல் ஹைப்போடென்ஷன், சாப்பாட்டிற்கு பின்னர் தொடரும் உயர் ரத்த அழுத்தம், போஸ்ட் பிராண்டியல் ஹைப்போடென்ஷன். எப்படி கன்ஃபார்ம் பண்ணால், முதல்ல ஒரு பிஃபோர் மீல்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முந்தைய ஒரு பிபி எடுத்துங்க. ஆஃப்டர் மீல்ஸ் 1 hour கழித்து பிபி எடுத்துங்க. பிபியில் 20% குறைஞ்சிருந்ததுன்னா it is confirm they have hypotension, ரத்தம் குறைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனால் ஒன்றும் இல்லை, கெடுதல் ஒன்றும் வந்துடாது. பட் ரொம்ப தூங்கினா அப்புறம் நைட்டு தூக்கம் வராம போயிடும். இதுக்கு என்ன செய்யணும்னா, சில பேர் தெரியாமல் பிபி மாத்திரை சாப்பிட முந்தி சாப்பிட்ருவாங்க. அது ரொம்ப தப்பு. ஏன்னா சட்டுன்னு அப்சர்வ் ஆயிரும், சட்டுன்னு பிபி குறைச்சிரும். So should not take BP medicine before meals ஒன்று. ரெண்டாவது, முடிஞ்சதுன்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த ப்ரெஷர் மாத்திரை கொஞ்சம் குறைச்சி பார்க்கலாம். ரெண்டாவது, மூணாவது, ஒரேடியாக ஹெவியாக சாப்பிடாதீங்க. ஹெவியாக சாப்பிட்டோன்னா பிபி குறையும். கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுங்க, இல்லை கொஞ்சம் கொஞ்சம் 2-3 வேளை சாப்பிடுங்க. சாப்பிட்ட உடனே உட்காந்துட்டு இருக்க கொஞ்சம் ஒரு 10-15 மினிட்ஸ் கொஞ்சம் நடந்துட்டு வந்தீங்கன்னா அந்த ஹைப்போ டென்ஷன் வராது. ஸோ இது வந்து ரொம்ப காமன் elderly பீப்புளுக்கு, யூஸ்வலாக டயபெட்டிக் பீப்புளுக்கு, elderly பீப்புளுக்கு, இந்த மாதிரி பிபி மெடிசன் சாப்பிட்டவங்களுக்கு இதில் காமனாக வரும். இது மாதிரி வந்துச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். பிபி எடுங்க, before meals and after meals எடுங்க. பிபி 20% லோவாக இருந்ததுன்னா டோஸை குறைச்சிக்கங்க, இதெல்லாம் சரியாக இருக்குது, நத்திங் டு வரி. அடுத்து இன்னொன்று என்ன பார்க்கணும்னா, இந்த சுகர் பேஷண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுகர் பேஷண்ட் இதே மாதிரி நல்லா சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட உடனே ஒரு ஆஃப் அன் ஹவரில் போய் படுத்துருவாங்க. படுத்து 1 hour 1 hour தூங்கிட்டு வருவாங்க. உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இதே மாதிரி ஹெவியாக சாப்பிட்ட உடனே சுகர் மேலே ஃபுல்லாக ஏறும். சுகர் ஏறும்போது இன்சுலின் உடனே செக்ரேட் ஆகும். செக்ரேட் ஆனால் சுகர் ஏறி இந்த இன்சுலின் போய் ஆக்ட் பண்ண சுகர் டக்குன்னு கீழே இறங்கிடும். சுகர் மேலே ஏறி ஹைப்பர் கிளைசிமியா, தென் ஒரு ஹைப்போகிளைசிமியா. சுகர் கீழே இறங்கும்போது probably take half hour to 1 hour அப்படியே ட்ரௌசி அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ரொம்ப காமன் இந்த டயபெட்டிக் பீப்புளில் ரொம்ப ரொம்ப காமன். இதுக்கு என்ன பண்ணணும்னா, சாப்பாட்டை வந்து எடுத்தோடனே ஹெவியாக சாப்பிடக்கூடாது. சிறு சிறு சாப்பிடல ஒரு 2-3 வாட்டி சாப்பிட்லாம். அந்த நிறைய இந்த கஞ்சி சாப்பிட்றதெல்லாம் போல் கஞ்சி, கூழ், இந்த ஓட்ஸு இதெல்லாம் சாப்பிட்றவங்க தான் டக்குன்னு சுகர் மேலே இருக்கும். அதில் முடிஞ்சாலும் மார்னிங்கில் திரவ பிரேக்ஃபாஸ்ட்டை அவாய்ட் பண்ணுங்கள். பொங்கல், புட்டு இது மாதிரி டயட் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதனால் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து போஸ்ட் பிராண்டில் ஹைப்போகிளைசிமியா, சுகர் வந்து லோ வருது சாப்பாட்டுக்கு அப்புறம் வருது. இன்னொரு தேர்ட் கண்டிஷன் ஒரு கண்டிஷன்னா அது ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதும். முக்கியமாக யாருக்கெல்லாம் ஒரு ஹெவியாக ஒரு மீட்டிங் போகிறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, மேரேஜ் போகிறாங்க, சாப்பிட்றாங்க, ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டு படுத்தோன்னே என்னென்னா இந்த பிளட் சுகர் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு பிளட் சர்க்குலேஷன் தேவைப்படுது. ஸோ பிளட் எல்லாம் நேராக ஸ்டமக்கு வந்ததுனால பிரெயினுக்கு போகிற ரத்தோட்டம் குறைஞ்சிருது. ஸோ ஹெவி ஃபுட்டு வந்து blood leads to go to the stomach for digestion. So பிரெயினுக்கு blood குறைஞ்சிருது. ஸோ பிளட் குறைஞ்சனாலே ஸோ ட்ரௌசின்னு தூக்கம் வருது. இவங்க என்ன பண்ணால் இந்த மாதிரி பார்ட்டிக்கு போகும்போதெல்லாம் ஹெவியாக சாப்பிடக்கூடாது. ஒரு கால் வயிறு அரை வயிறு சாப்பிட்டுன்னு ஒரு வீட்டுக்கு வந்து கூட கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் குறை சாப்பிட்டு வந்தாவே சரியாக போயிடும். ஸோ முதுமை காலத்தில் சாப்பிட்டோன்னே மயக்கமும் சோர்வு தூக்கம் வர்றதுக்கு 2-3 காரணம் சொன்னேன். இதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். இது ஒன்றும் மேஜர் ப்ராப்ளம் ஒன்றும் வராது. சொன்ன ப்ரிகாஷன் எடுத்துட்டிங்கன்னா நல்லா நீண்ட நாட்கள் நல்கொண்டு வாழலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.